நான் தரும் பேரதிர்ஷ்டம் இன்று உன் வீட்டிற்கே வந்து இப்பொழுது உனக்கான நல்ல நேரத்தை கொடுக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி நல்ல விஷயங்கள் மட்டும்தான், நன்மையான காரியங்கள் மட்டும்தான் நடக்கப் போகிறது என்று நம்பிக்கை கொள். அதுவும் உனக்கு பிடித்தமானது என்றால் நீ விட்டு விடுவாயா? என் மீது தீர்மானமாக இருக்கும் என் பிள்ளைக்கு உதவியை செய்வதற்கு நான் வந்து இருக்கும் போது உன் நல்ல எண்ணத்தை மட்டுமே உன் மனதில் உருவாக்கி கொண்டே இரு. எப்படி நம் எண்ணம் இருக்கப் போகிறதோ அதை பொறுத்து தான் நம் வாழ்க்கையை ஒவ்வொரு முறையும் கடந்து கொண்டே இருப்போம். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அதற்கு பொறுப்பேற்று கொள்வதற்கான தைரியத்தை இந்த சாய்தேவன் நான் ஏற்றுக்கொள்ளும் போது என்னை தாண்டி எதுவும் நடக்காது என்று நீ நிலைநிறுத்திக்கொள். இன்பமும் துன்பமும் உன் வாழ்வில் சமமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நீயோ உன் துன்பத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு என் பிரச்சனையை தீர்க்க யார் தான் வரப்போகிறார், எனக்காக யாருமே ஒன்றுமே செய்யவில்லையே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். கடந்து வந்து வருகின்ற வழியில் உனக்கான பாதை இங்கு தடைகளோடு இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று உன்னை சுற்றி நீயே ஒரு மாய வலையை போட்டுக்கொள்ளாதே. அந்த மாயை விட்டு வெளியே வந்து உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். உனக்கு என்ன தேவையோ அதை உனக்கு அளிக்கத்தான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உன் வேண்டுதல் நிறைவேறி உன் குடும்பத்தையும் தொழிலையும் நீ நினைத்ததை விட மிக சிறப்பாக அமைய என் ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் மனதில் இருக்கின்ற வருத்தத்திற்கும் காயத்திற்கும் நான் உறுதுணையாக இருந்து அதிலிருந்து வெளிவர உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டு இருப்பேன். உன் வாழ்க்கை எப்படி முடிகிறதோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உனக்காக ஒரு விஷயத்தில் உன்னை தெளிவுபடுத்தத்தான் உனக்காக ஒருவரை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். நான் சொல்லும் அடையாளத்தோடு உன்னை சந்தித்து உனக்கு தேவையான உதவி செய்வதற்காக அவரை வந்து கொண்டு இருக்கும்போது இந்த சூழ்நிலையெல்லாம் உன் வாழ்க்கையின் திருப்பு முனையாகத்தான் உண்டாகப் போகிறது. நீ உனக்கு பிடித்தவரின் மூலம் உனக்கான வெற்றி செய்தி பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன்னோடு சேர்ந்து நானும் பயணித்து அவரையும் உன்னையும் அங்கு வழிநடத்துவதற்காக வந்து இருக்கும் போது நீ யாருமே இல்லையே என்று நினைக்காதே. சில சமயத்தில் போலியான விஷயத்தை எண்ணிக்கொண்டு வாழ்க்கையில் இதுதான் என்று நீ நடந்து கொள்ளாதே. அடுத்தது உன் வாழ்க்கையை எப்படி திசை மாற்றும் என்றே தெரியாமல் போய்விடும். அதனால் நான் சொல்வதை கேள். யதார்த்தத்தை புரிந்து கொள், நிஜத்தை உணர்ந்து கொள். எல்லாவற்றையும் என்னப்ப நடத்தி கொள்வதற்காகத்தான் என்னிடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று நீ நினைத்துக்கொள். ஒரு பொழுதும் நான் ஏமாற்றவும் மாட்டேன், ஏமாறவும் மாட்டேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு.
உன்னை சுற்றி இருக்கும் நபரில் யார் உண்மையானவர் என்பதை உணர்ந்து கொள். இவர் மட்டும்தான் உனக்கானவர் என்று தெரிந்துவிட்ட பின்பும் அந்த பேரதிர்ஷ்டத்தை நீ தொலைத்து விடாதே. உனக்கென்று நிரந்தரமான மகிழ்ச்சி தருவதற்கு அவர் உன் மீது உள்ள அக்கறையால் சில நடவடிக்கைகளை எடுத்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்தத்தான் வந்து கொண்டு இருக்கின்றார். நான் உன்னை ஏமாற்றுவதற்காக உன்னிடம் வரவில்லை என்று நம்பிக்கையோடு தானே என்னை வழிவந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நீ நேசித்தவரும் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றார். எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்காக பிடித்தவரை உனக்கு பிடித்த விஷயத்தை செய்வதற்கு நான் இப்பொழுது என் ஆணையும் ஆசீர்வாதத்தையும் வழங்கிவிட்டேன். எதுவுமே நடக்கவில்லை என்பதை தாண்டி எது நடந்தாலும் இது எனக்கானது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எத்தனை பேர் உன் வாழ்வில் வந்தாலும் உனக்கு பிடித்தமானவரை கடந்து வரும்போது தானே உன் மனம் வாடி வதங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நான் சொல்லும் இந்த பெயரானவர் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான அதிரடி திருப்பத்தை கொண்டு வந்து விட்டார். என் பிள்ளையே, என் பெயர் கொண்ட ஒருவரோ என் குணம் கொண்ட ஒருவரோ உன் வாழ்க்கைக்கான நிலையை மாற்றுவதற்காக வந்திருக்கும் போது நீ யாருமே இல்லை என்று கவலைப்படாதே. நான் நேரடியாக எங்கேயெல்லாம் வர முடியாதோ அங்கேயெல்லாம் என் மூலமாக ஒருவரை அனுப்பி வைத்து உன் வாழ்க்கையை வளமாக்க வந்திருக்கின்றேன். நீ அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான வழிதான் ஏது என்று இந்த அப்பனை நினைத்து கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அத்தனை விஷயத்திலும் உனக்கான பாதை இதுதான் என்று உனக்கு ஒரு புதிய பாதையை உருவாக்கி உன் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே. என் பிள்ளையே, எவ்வளவு கோபங்கள் வெறுப்புகள் வந்தாலும் உன் மீது நீ கொண்டாடப்படும் அன்பை மட்டும் யாருக்காகவும் எதற்காகவும் மறந்து விடாதே. சிலர் அவர்கள் வாழ்வில் அடியெடுத்து வைக்கும் போது பணம் அன்பு இரண்டையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருப்பார்கள். யார் எதை தீர்மானிக்கின்றார்களோ அதை பொறுத்துதான் அவர்களின் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கும். பணத்தை தீர்மானித்து கொண்டு அதன் வழியில் சென்று கொண்டு இருக்கும் போது திரும்பி பார்க்கையில் நமக்காக யாருமே இல்லை என்ற உணர்வு தோன்றிக் கொண்டே இருக்கும். பணத்தையும் அன்பையும் சரிசமமாக எடுத்துக்கொண்டு நமக்காக என்ன செய்கின்றோம், மற்றவர்கள் இதில் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றவாறு செயல்பட்டால் நாம் வாழ்க்கை இப்பொழுது இப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. உண்மையானதை நாம் புரிந்து கொள்கின்ற ஒரு தருணம் நமக்கு வருகின்ற தான் போகிறது. நான் உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். மனம் தளராமல் இரு.
நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்வதற்குத்தானே என்னிடம் வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளும் உன்னுடன் அடுத்து இருந்து உனக்கான பாதுகாப்பை உணர்ந்து கொள்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் உன் சாய் தேவன் இப்பொழுது உனக்கு ஆசீர்வாதத்தை தரப்போகிறேன். உன் கண்ணில் நான் மகிழ்ச்சியை காண காத்து கொண்டு இருக்கின்றேன். உன் துணை என்னதான் நினைத்தாலும் சொல்லாலும் செயலாலும் நீ காயப்படுத்தி கொண்டிருக்காதே. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரிடமிருந்து நகர்ந்து கொண்டே இரு. அதில் ஒன்றும் தவறு இல்லை. என் பிள்ளையை சண்டையிட்டு சண்டையிட்டு இப்பொழுது நீ என்ன விஷயத்தை கண்டு கொண்டு இருக்கின்றாய்? மாறாக வெறுப்புகள் மட்டும்தான் வளர்ந்து கொண்டு இருக்கும். கோபத்தால் என்ன முடிவை எடுத்தாலும் அது நமக்கானதல்ல என்பதை நீ உணர்ந்து கொள். உனக்கான விஷயத்தை நான் உன்னிடத்தில் தருவதற்கு வந்திருக்கும் போது யாருமே இல்லையே என்று கலங்காதே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் எதை தொலைத்து விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, எதை தேடிக்கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, அதை பன்மடங்கு திருப்பி தருவதற்குத்தான் இந்த அப்பன் வந்து இருக்கின்றேன். நான் உனக்காக அனுப்பிய நபர் உனக்கு உதவிகரமாக மட்டுமல்ல, உன் வாழ்க்கையாகவே மாறப்போகும் தருணத்தை தான் நான் குறித்திருக்கின்றேன். என்னிடம் என் குழந்தைகள் எப்பொழுதும் கஷ்டத்தை கலங்க விடப் போவதே கிடையாது. அதற்கு மாறாக என் அப்பாவை நான் நினைத்து விட்டேன், என் சாய் தேவனை நான் நினைத்து விட்டேன். அவர் விதித்த விதி நல்ல விதியாகத்தான் இருக்கும் என்று தைரியத்தோடும் கர்வத்தோடும் உன் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இரு. ஆனால் ஒரு பொழுதேனும் உன் வெற்றியை மட்டும் கர்வத்தோடு ஏற்றுக்கொள்ளாதே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஏனென்றால் வெற்றியை நீ தலைக்கு ஏற்றி விட்டால் அது நிலை கொள்வது துன்பமாக மாறிவிடும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் எந்த நொடியும் மாற்றம் வரலாம். அதை எதிர்பார்த்து தானே நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த நாள் நமக்கானதாக மாறாதா என்று நொடிக்கு நொடி என் பிள்ளைகள் பதற்றத்தோடு இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னையே நீ தயார்படுத்திக்கொள். நப்பா இருக்கும்போது அவருக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை என்று நம்பிக்கையோடு இரு. நான் எப்பொழுதுமே உன் நிழலாக இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். என் கண்ணை, நான் துவாரகமாயில் அமர்ந்து கொண்டு என் பக்தர்கள் வைக்கும் பிரார்த்தனைகள், என் செல்ல பிள்ளைகள் வைக்கும் பிரார்த்தனைகளை நிறைவேற்றித்தான் கொடுக்கப் போகிறேன். துன்பத்தை மட்டும்தான் வாழ்க்கையாக என்று நினைத்து கொண்டு இருக்காதே. உனக்கான இன்பமும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ நினைக்கிறாய், என் அப்பன் என்னை விட்டு வெகு தொலைவில் சென்று விட்டானோ, அதனால தான் எனக்கு ஒரு நல்லது கூட, ஒரு நன்மையான காரியம் கூட நடக்கவில்லையோ என்று.
உன் கண்களை மூடி இந்த சாயப்பாவை நீ கூப்பிட்டு பார். நான் உன்னருகில் நின்று உனக்கான தீர்வை தருவதை நீ உணரத்தான் போகிறாய். என்னை நம்பு. உன் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி நடக்க இருப்பதற்கு எதுவுமே நான் பொறுப்பில்லை என்று சொல்லிக் கொள்பவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணத்தை தான் இந்த சாய் தேவன் நான் உணர்த்தப் போகிறேன். என்னை கண்டிப்பாக நம்ப போகும் தருணமும் உன்னை தேடி வந்து விட்டது. என் அப்பன் இருக்கின்றான் என்ற தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. இனி நான் உனக்கு சந்தோஷத்தை தான் தரப்போகிறேன். நீ நேசிக்கும் ஒருவர் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றாரோ ஏது நினைக்கின்றாரோ என்று நினைத்து நினைத்து நீயாகவே மனமருந்திக் கொண்டு இருக்காதே. உன் மனதில் நல்ல விஷயத்தை பதிய வைத்து கொண்டே இரு. நமக்கான காரியம் நடக்கத்தான் போகிறது. நமக்காக அவர் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான நல்லதையும் நான் நம்பிக்கையான விஷயத்தையும் செய்வதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். குறை சொல்வதை விட்டுவிட்டு, குதர்க்கம் சொல்வதை விட்டுவிட்டு உனக்காக அவர் இருக்கின்றார் என்று முழுமையாக நம்பு. வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.